எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில விஸ்வாவசு உலகத்திற்கு உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்று பொருள்படும்படியாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று, விஸ்வாவசு சித்திரை ஒன்று துவங்கி சித்திரை ஏழு வரை, ஆங்கிலத்திலே பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் ஏழு எட்டு நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகள் தேடி வரும். நீங்கள் எது வேண்டும் எது லாபம் என்று எதை காதலிக்கிறீர்களோ, எது உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறதோ அது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சொர்க்க நிலைகளை தரக்கூடிய வாரமாக இருக்கும். வாரத்தினுடைய முதல் இரண்டு நாட்கள் தெய்வ பக்தி மற்றும் பொறுமை இவை இருந்தால் போதும். காரணம் என்னவென்றால் பதினான்கு பதினைந்து, அதாவது பதினாலு தமிழ் திரு நாளாக, அதாவது வருடத்தினுடைய விஸ்வாவசு வருடத்தினுடைய முதல் நாள் சித்திரை முதல் நாளாக அமைகிறது. இது இந்த நாளிலே திங்கட்கிழமை என்று சந்திரனானவர் செவ்வாய் நீச்ச செவ்வாய் இரண்டிலே நீச்ச செவ்வாயினுடைய பார்வை பெற்றிருக்கார். ஆகினாலே இந்த நாளிலே உணவு பழக்கம், பேச்சு, தேவையற்ற செலவுகளை குறைத்திருப்பது என்று இருந்தால் அற்புதங்களை தரக்கூடிய மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த வாரம் முழுக்க சூரியன் பதினோராம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார், மூன்றாம் இடத்து அதிபதி. ஆகையினால எந்த விதமான முயற்சி என்று இருந்தாலும் அதுல ஒரு தீவிரம், அதுல ஒரு வெற்றி, அரசு சார்ந்த அனுகூலங்கள், லாபம் என்று இப்படி இருக்கும். அது மட்டுமல்லாமல் பத்தில் ஏதோ ஒரு பாவி இருந்தாலே அற்புதம். இங்கு ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள், ராகு சனி என்று. ஆகையினால் தொழில் வளம் எப்படியோ கடந்த நாட்களில ஏற்பட்ட தொழிலில் இருந்த சறுக்கல்களை சரி செய்வதற்கு, சீர் செய்வதற்கு இது அற்புதமான ஒரு வாரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகையினால புறம் பேசுவது என்ற எண்ணம் வரும். எதையாவது யாரை பற்றியாவது எங்கேயாவது பேசுவது என்ற நிலைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். வாரத்தினுடைய பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய தினங்களில சந்திரன் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய நிலை. இந்த நேரத்தில் உங்களுடைய இல்லத்திற்கு தேவையான ஏதேனும் ஒரு விஷயங்களை வாங்கி தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அல்லது தொழிலுக்கு கூட ஏதோ ஒரு சிறு கடனை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அது வெற்றியையும் வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு அமைப்பிலே இருக்கும்.
மறைந்திருந்த விஷயங்களிலிருந்து தன லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இப்போது நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த வார கிரக நிலைகள் காட்டுகிறது. அது மட்டுமல்ல, எப்போதும் இந்த வாரம் முழுக்க சந்தோஷத்திற்கான குறைவில்லை என்ற நிலையை சுக்கிரன் தருகிறார். ஏனென்றால் பெரும்பாலும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்லது செய்வார் என்று சொல்வதற்கில்லை. ஆனால் உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்து சுக்கிரன் மாளவியா யோகத்திலே அமைந்து விடுகிறார். அதனால் மிக அற்புதங்களை செய்வார். அது மட்டுமல்ல, இந்த வார துவக்கத்திலே பதினாலாம் தேதி அன்று ஏப்ரலிலே அவர் நேர்கதிக்கு மாறுகிறார். அது மட்டுமல்லாமல் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிநாதனும் நேர்கதியில இந்த இணைவு என்பது லக்ஷ்மி யோகத்தை, இது ஒரு அற்புத ராஜயோகம், தொழில் நிலைகளிலே அற்புதமாய் தரும். இது குடும்பத்திலே உங்களுக்கு சுகங்களை தரும். நீங்கள் உங்களுடைய நேர்மையான சுகங்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில வெற்றியை தரும். ஏன் நேர்மையான என்றால், நேர்மை அதாவது கயிறு மேல் நடப்பது போன்ற ஒரு நேர்மையான சுகத்திற்கு வெற்றியை தரும். ஏனென்றால் கேது நான்காம் இடத்துல வாகனங்கள் வைத்திருந்தாலும் கூட தேவைக்கேற்ப வாகனங்கள் வைத்திருந்தால் அது உங்களுக்கு சுகத்தையும், தேவையில்லாமல் ஏதோ ஒன்றை வாங்கி வைத்திருக்கிறீர்கள் என்றால் அல்லது ஆடம்பரத்திற்காக என்றால் அது ஒரு ஏதேனும் ஒரு சிக்கலை தரக்கூடிய நிலை. ஆகையினாலே தேவையான விஷயங்களில மிகப்பெரிய அற்புதத்தை தரும். தேவைக்கு அதிகமாக சுகப்படக்கூடிய சுகப்படலாம் என்று ஆசை இருக்கலாம், பேராசை இல்லாமல் இருக்க வேண்டிய வாரமாக இது அமைகிறது. ஆகினால் எல்லா வகைகளிலுமே இது அற்புதம். சந்திரன் வார துவக்கத்துல ஏதோ ஒரு காரியத்தில சிறிது தடை தாமதம் அது நடக்காமல் இருந்தாலும் கூட அந்த ஒன்று இரண்டு நாட்களிலே புதன்கிழமை துவங்கி வாரம் முழுக்க மகிழ்ச்சியையும் சுகத்தையும் தரக்கூடிய, அதுவும் வாழ்க்கை துணை வழியாக உங்களுக்கு இல்லறத்திற்கு தேவையான நல்லறங்களை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு. புதன் பத்திலே ஆகையினாலே நிச்சயமாக ஏதேனும் ஒரு பயணங்கள், தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். புகழ் சார்ந்த விஷயங்களுக்கு கூட அரசியலில் இருப்பவர்கள் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தொழில் துறையில இருப்பவர்களுக்கு எடுத்த விஷயத்துல தனலாபம் கூடும், வருக வருமானம் என்பது அதிகரிக்கும். அதனால் சேமிப்பு கூட நீங்கள் உயர்த்த திட்டமிடலாம் அல்லது கடனை கட்டி மீண்டு வரக்கூடிய அமைப்பாக இது ஏற்படுத்தி கூடிய ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கிறது. கிரகங்கள் பல அனுகூலங்களை தருகிறது. முதலீடு செய்வதாக இருந்தால் நிலம், தங்கம் போன்றவற்றிலே செய்யுங்கள். பேராசை நிச்சயம் உங்களுக்கு உதவாது, பெருநஷ்டம். டபுள் மைண்டட்னஸ், இதுவா அதுவா, இக்கரையா அக்கறையா என்று குழப்பத்தில் இருக்காதீர்கள். ஒரு முடிவை எடுத்து விட்டீர்கள் என்றால் அந்த முடிவிலிருந்து பின்வாங்காமல் அதிலே தொடர்ந்து உழைக்க வேண்டும். தனிமையை தவிர்ப்பது நல்லது. தனிமையாக இருந்தீர்கள் என்றால், அது தனிமை உணர்ந்தீர்கள் என்றால் உறவினர்களோடு கழிக்கக்கூடிய நேரமாக மாற்றிக்கொள்ளும் போது, உற்ற நண்பர்களோடு கழிக்கக்கூடிய நேரமாக, நல்ல விஷயமாக, நல்ல நண்பர்களாக, நல்ல உறவினர்களாக, உங்களுடைய மனதை புரிந்து செயல்படக்கூடியவர்களோடு உறவு கொண்டு அவர்களோடு பேசுவது அல்லது அவர்கள் வீட்டுக்கு சென்று வருவது சிறப்பை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி. ஆகையினாலே அந்த சுக்கிரனானவர் இப்போது நேர்கதிக்கு மாறக்கூடியது அனுகூலமான நேர்மறை பலன்களை பலவற்றை தரும். இப்போது சென்ற வாரத்தை விட இப்போது உங்களுக்கு தொழில் விஷயங்களிலே சற்று கூடுதல் லாபங்கள் இருக்கும். தொலைதூர விஷயங்களிலிருந்து உங்களுக்கு நன்மைகள், நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்பை இருக்கும், அமைப்பு ஏற்படும். வீட்டிற்கு தேவையான ஏதேனும் ஒரு நல்ல பொருட்களை வாங்கி குவிப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. சிலருக்கு ஏதேனும் ஒரு சவால்கள், ஏதேனும் ஒரு விஷயத்துல ஒரு முரண்பாடு தோன்றும். ஆனால் அதையெல்லாம் வார கடைசியில வெற்றி பெற்று வரக்கூடிய அமைப்பை தரும். ஆகையினாலே முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இதனால் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களிலே நினைத்தவுடன் நடந்து விடாது. சற்று இடையூறுகள் இருந்தாலும் கூட அது வெற்றியாக முடியக்கூடியதாக இருக்கும். தொடர் வெற்றி, தொடர் முயற்சி வெற்றியை தரும். இரண்டாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் பேச்சு, செலவு இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதோடு உடல் நலத்திற்கு கூடுதல் அக்கறை. உடல் நலம் நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு இனிப்பு சாப்பிட அல்லது எது ஒற்றுக்கொள்ளாதோ அதை சாப்பிடுவதற்கான எண்ணம் ஏற்பட்டு சாப்பிடக்கூடிய அமைப்பையும் கிரகநிலைகள் காட்டுகிறது. இது ஒருவேளை நீரிழிவு நோய் போன்ற அமைப்பு இருக்கிறது என்றால் அது எடை, உங்களுடைய உடல் எடை கூடக்கூடிய அமைப்பு, பிரச்சனையை தரக்கூடியது என்றெல்லாம் ஏற்படும். ஆகையினாலே உணவு கட்டுப்பாடு தேவை. நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய கேது குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதுல சனி பகவான் தொடர்பும் வேறு இருக்கிறது. ஆகையினாலே புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மனநிலையை அமைதியாய் வைத்திருப்பது, இருக்கும் நிலையிலே திருப்தியாக இருப்பது, ஆரோக்கியத்திற்காக நடைபயிற்சி செய்வது, சூரியன் எழுவதற்கு முன்பு எழுவது. நான்காம் இடத்து கேது குரு பார்வை. அதனால் ஏதேனும் ஒரு வீடுக்கான செலவு, அதுதான் சொன்னேன், வீட்டிற்கான ஏதேனும் ஒரு நல்ல பொருட்கள் வாங்குவது அல்லது ஏதோ ஒரு செலவு இருக்கும். தொழில் சார்ந்த செலவுகளும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பத்தில் ராகு, அது மட்டுமல்ல பல கிரகங்கள். அதனால் ஒரு தொழிலில் ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. பெரும் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட தொடர் உழைப்பு என்பது வெற்றியை தரக்கூடியதாய் அமைக்கும். உங்களுக்கு அதை அமைத்து தரும். செவ்வாய்க்கான வழிபாடு, அதாவது முருகன் வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது, அம்மன் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளிலே ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். எனது அன்பு நேயர்களே, பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்கள் உங்களுக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் துவங்கிய சிறப்புகளை தரக்கூடியது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு, சந்திரனானவர் எப்படி உங்களுக்கு இந்த வார பலன்களை அமைக்கிறார், திதி நட்சத்திரங்கள் என்ன சிறப்பை தருகிறது என்று பார்ப்போம். சந்திரன் ஏப்ரல் பதினாலு முதல் பதினைந்து வரை நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில, ஏப்ரல் பதினாறு, பதினேழு, பதினெட்டு விருச்சிக ராசியில கஜகேசரி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாத பர்வத யோகம் உங்களுடைய ராசிக்கு இந்த கட்டங்கள், அதாவது இந்த கட்டங்கள் எந்த நிலையில இருக்கிறது, கும்பராசி கட்டம், ரிஷபராசி கட்டம், கடகராசி கட்டம், விருச்சிக ராசி கட்டம் எல்லாம் எதுல இருக்கிறதோ அதுல பர்வத யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பூரண நலனை உங்களுக்கு தரும். சந்திரன் ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபதுல தனுசு ராசியில சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினால நன்னெறி, நேர்மை, ஒழுக்கம் வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வாரத்தினுடைய அந்த முதல் நாள் விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக அமைகிறது. மிக சிறப்பு பெற்ற நாளாக இது அமைகிறது. இந்த விஸ்வாவசு வருடம் சித்திரை ஒன்று திங்கட்கிழமை ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி ஐந்து ஏஎம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. சுவாதி நட்சத்திரம் பன்னிரண்டு பதிமூன்று ஏஎம் வரை, பிறகு விசாகம். அதிகாலை சுமார் மூன்று மணி அளவிலே இந்த நாளிலே மேஷ ரவி சூரியன் விஸ்வாவசு வருடத்திற்கு மேஷ ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு புதிய பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, பஞ்சாங்கம் படிப்பது, அந்த பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யக்கூடியவர்கள் ஆறு முதல் ஏழு மணிக்குள் அல்லது ஒன்பது மணிக்கு துவங்கி செய்யலாம். நாளும் கோலும் சொல்லும் செல்லும் செய்திகளை அறிந்து அருள் பெறுவது மிக முக்கியம். காரணம், ஒரு வாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது ஆயுள் விருத்திக்கும், திதியை பற்றி தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யம் சொத்து சேர்வதற்கும், நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கும், யோகம் பற்றி தெரிந்து கொள்வது நோய் நீக்கிக் கொள்வதற்கும், கரணம் பற்றி தெரிந்து கொள்வது வெற்றிகளை பெறுவதற்கும். தோஷமற்ற நிலையில இந்த நாள் பிரதமை, தோஷமற்ற பிரதமை. காரணம் பௌர்ணமி பிரதமையாக இருக்கிறது. இந்த நாளில தன்வந்திரி பகவானுக்கான விசேஷங்களை அறிந்து பூஜை செய்வது செல்வ வளம் பெருகும். ஜுவலந்தம் என்று சொல்லக்கூடியது சொல்லக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். அவருக்கான பூஜை செய்வது கூட ஏற்றது. ஏனென்றால் ஜுவலந்தம் என்றால் நினைத்தவுடன் வந்து அருள் புரிபவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆகையால் தான் லட்சுமி தேவிக்கு கூட ஜுவலந்தி என்ற பெயர் இருக்கிறது. அமிர்த யோகமானது பனிரெண்டு பதிமூன்று வரை இருக்கிறது. பின்னர் மரண யோகம், சூன்ய திதி. ஆகையினாலே முன்னோர் தர்ப்பணங்கள் இந்த நாளிலே திதி தர்ப்பணங்கள் கூடாது.
விசு வருடத்திற்கு அந்த துவங்கக்கூடிய அதனால் விசுகனி என்று பெயர். பழங்களை வைத்து, கண்ணாடி வைத்து, பூக்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது இது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து குழந்தைகளுக்கு புதிய வருடம் அல்லது உச்சம் பெறக்கூடிய சூரியன் எந்த நாளிலே உச்சம் பெற துவங்கி சிறப்பு செய்கிறார் என்பது புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. சைத்ர விசு புண்ணிய காலமாக அமைகிறது. இந்த நாளிலே சூரிய வழிபாடு. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடாது, இருந்தாலும் கூட முன்னோரை நினைத்து மனதிலே வணங்குவது சிறப்பை தரும். அடுத்தது விஸ்வாசு வருடம் சித்திரை இரண்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை துதியை, பின்னர் திருதியை. விசாகம் நட்சத்திரம் மூன்று பத்து ஏஎம் வரை, பிறகு அனுஷ்யம் இரவு மூன்று பத்து வரை மரண யோகம். விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக இந்த விசாக செவ்வாயில தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை மூன்று புதன்கிழமை ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பதினேழு வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. அனுஷ நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு கேட்டை. வெதிபாத ஞாம யோகம் நாம யோகம். அதனால வெதிபாத சிரார்த்தம் செய்யக்கூடிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் செய்யுங்கள். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த யோகம். சங்கடஹர சதுர்த்தி. ஏனென்றால் மாலையில சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும் தன்ய நாள். அனுஷ புதன் அமிர்த சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையானால் இது புத அனுராதா என்றும் சொல்லப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்ய நாளாக அதனால் இதை கருத முடியாது. மந்திர ஜபங்களை படித்தால் பலமுறை படித்த ஒரு பலன் பெறக்கூடிய நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை நான்கு வியாழக்கிழமை ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று பி எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பஞ்சமி அன்று வாராகி வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம் அதிதி. அதனால் இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது இந்த நாளில். இன்றைய தினம் புது காரியங்கள் எதை துவங்கினாலும் தோல்வியிலே முடியக்கூடியதாக அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஐந்து வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து ஏழு மணி வரை, ஐந்து ஏழு பி எம் வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே காலை எட்டு இருபத்தி ஒன்று வரை மரண யோகம், அதன் பின்னு அமிர்த யோகம்.
கல்வியா, செல்வமா, வீரமா எது வேண்டும் என்று கேட்டால் மூன்றுமே ஒருங்கிணைந்திருந்தால் தானே வெற்றி. அதனால் அதற்கு ஏற்ற ஏதோ ஒரு பூஜை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு ஈடுபாடு வேண்டும் அல்லவா? அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் காலையில இந்த பஞ்சமி திதியோடு அமையக்கூடிய காரணமாக இருக்கிறது. வராக ஜெயந்தியாக இந்த நாள் அமைகிறது. ஆகினாலே வராக பெருமாள் வழிபாடு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கிறது அல்லது பல முயன்றாலும் நிலம் வீடு வாங்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்றால் அந்த நில பிரச்சனைகள் நீங்க, நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வெற்றி பெற வாராக பெருமானுக்கான வழிபாடு. கோடிகளில் பணம் புரள திருப்பதியில இருக்கக்கூடிய வாராக பெருமான் வழிபாடு. நல்ல திருமணம் வரம் வேண்டும், திருமணம் ஆனாலும் கூட ஏதோ தடை இருக்கிற திருமண உறவுகளில சிக்கல் என்றால் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில இருக்கக்கூடிய வராக பெருமாள் வழிபாடு, இல்லை என்றால் இந்த பெருமாள்களை நினைத்து வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், கல்வியையும் தரும், செல்வத்தையும் தரும், வீரத்தையும் தரும். நல்ல காரியங்களை காலை எட்டு முப்பதற்கு பின்பு இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஆறு சனிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி இரண்டு பி எம் வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பத்து இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூராடம். அதிகாலை ஏழு மணி வரை கரிநாள் தோஷம் இருக்கிறது. தேய்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இந்த நாள் முருகன் மற்றும் விநாயகருக்கும் ஏற்ற நாள், விநாயகருக்கும். அதனால் கேது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, கேது தோஷம் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே அந்த மாலை வேளையிலே செய்யக்கூடிய அந்த சஷ்டி நாளிலே மாலையிலே செய்யக்கூடிய பூஜை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூல நட்சத்திரம் என்பது அனுமனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நாளிலே இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேய்பிறை சஷ்டி இருக்கக்கூடிய நாளிலே வழிபாடு என்பது விநாயகருக்கும் முருகனுக்கும் செய்வது அந்த கேதுவினுடைய அந்த கேதுவினுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக ஏற்ற நாளாக அமைகிறது. வீடு மனை வாங்க ஏற்ற நாளாக இருக்கிறது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க, தெய்வ சிலைகளை வாங்கி வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஏழு ஒன்று பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் பதினொன்று நாற்பத்தி எட்டு ஏ எம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இது சப்தமி, சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அதிலும் பானு சப்தமியாக அமைகிறது. சப்தமி அதாவது சப்தமி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது பானு சப்தமி. கொங்கணர் சித்தருக்கு வழிபாடு செய்ய கொங்கணர் சித்தர் ஜெயந்தி நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.